ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடம்பர செலவு எது வந்து அவசியமான செலவு எது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சிலருக்கு வந்து அவசியமான செலவு இன்னொருத்தருக்கு ஆடம்பர செலவாக இருக்கலாம். ஆடம்பர செலவு அப்படிங்கிறவங்களுக்கு அவசியமான செலவாக இருக்கலாம். அது அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் தெரியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து அது மாறுபடும். ஏன்னா சிலருக்கு அவசியமான செலவுகள் தான் வந்து ஆடம்பர செலவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வீடு கட்டுறாரு, தங்குறதுக்கு வந்து வாடகை கொடுக்கவே முடியல. அவரால் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்குறாரு. அவருடைய வசதிக்கு தக்கன ஒரு ரெண்டு குறைஞ்ச 10-15 லட்சத்துக்கு குறைஞ்சி இப்போ வீடே கிடையாதுன்னு சொல்லுங்கள். இப்போ 15 லட்சத்துக்கு கூட யாரும் தராங்க, 20 லட்சம் 25 லட்சம். சரி, ஒரு சின்ன வீடாக பார்த்து ஒரு 15 லட்சத்துக்கு வாங்குறாரு அப்படின்னா அது வந்து அவருக்கு ஒரு அவசியமான ஒரு செலவாக இருக்குது. இதே 10,000 15,000 சொல்கிறவருக்கு வாடகை கொடுத்துட்டு போய்க்கலாம். அவருக்கு வந்து இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அனாவசிய செலவு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடம்பர செலவாக இருக்கும். சொந்த வீடு அப்படிங்கிறது ஆடம்பர செலவு. நாங்கள் இருக்கிற ரூபாயில் வாடகை கொடுத்துட்டு ஒரு சின்ன இடத்துல வந்து 2000 3000 கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஒரு கிராமங்களில் இருந்துகிட்டு இருப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அது ஆடம்பர செலவு. ஆனால் வாங்குறவருக்கு இப்போ வந்து சாதாரணமாக ஒருத்தர் வாங்குறவர் கையில் காசு வச்சுருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அவசியமான செலவு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தேவைக்கு தக்கன மாறி வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாஷிங் மிஷின் வாங்குறாரு. பொதுவாக 30,000 40,000 சம்பளம் வாங்குறாங்களே ஈஸியாக வாஷிங் மிஷின் வாங்கலாம். ஏன்னா மாதம் மாதம் 2000 3000 இன்ஸ்டால்மெண்ட்டில் இப்போ கொடுக்குறாங்க. இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்து வாஷிங் மிஷின் வாங்குறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா 10,000 15,000 இப்போ கடைகளில் வேலை பார்க்குற சேல்ஸ்மேன் அவங்களுக்குலாம் 10,000 15,000 தான் வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 10,000 15,000 வந்து குடும்பத்தை நடத்த ஒரு பெரிய விஷயமா இருக்குது. குழந்தைகள படிக்க வைக்கணும், சாப்பாடு இது. அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியை பாத்ரூம் வச்சு சோப் போட்டு கழிச்சிட்டு போகுது. இதுக்கு வாஷிங் மிஷின் வேறு தேவையா? அது மட்டும் இல்லாமல் கரண்ட்டு பில் ஆகும் எந்த நேரம் வாஷிங் மிஷின். அதனால் வாஷிங் மிஷின் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு ஆடம்பர செலவாக இருக்குது. அதனால் ஒருத்தருக்கு வந்து ஆடம்பர அவசியமான செலவு, அடுத்தவருக்கு ஒரு அனாவசிய செலவாக இருக்குது. அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சம்பளங்கள், அவங்கவுங்க ஒரு நடுத்தர ஃபேமிலி, ஒரு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ஒரு ஃபேமிலி, அப்புறம் பணக்கார ஃபேமிலி, கோடீஸ்வர ஃபேமிலி, இப்படி ஃபேமிலிகளே நிறைய வகைகள் இருக்குது. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ஐடிக்காரங்களாம் லட்சக்கணக்கில் வந்து சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வாஷிங் மிஷின் ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சாதாரண ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இப்படி ஒவ்வொருத்தர் வந்து வந்து பொறுத்து வந்து இருக்குது. டைனிங் டேபிள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு வீட்டை வாங்கினா கூட டைனிங் டேபிள் வாங்குவாங்க. ஒரு பணக்கார வீட்டில் கோடி கோடியாக வச்சுருக்கவங்க டைனிங் டேபிள் வாங்குவாங்க. 15,000 20,000 25,000 இப்படி வந்து பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் வீடுகள் வந்து பெரிய வீடாக இருந்தால் தான் டைனிங் டேபிள் போட முடியும். ஏன்னா ரிசப்ஷனில் வந்து நம்ம சோபா வந்து போட்டுறோம். சோபா போடுறதுனால டைனிங் டேபிள் எங்கள் வீட்டிலே இப்போ டைனிங் டேபிள் வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இருக்கிறதே ஒரு ரூம், ஒரு ரூமில் கட்டில் போட்டோம், இன்னொரு ஹாலில் வந்து சோபா போட்டாச்சு, அப்புறம் இன்னொரு ரூமில் அலமாரி வச்சுருக்கோம், ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம். அதனால் டைனிங் டேபிள் வாங்கிறதுக்கு எங்ககிட்ட காசு இருந்தாலும் அங்கே இடம் கிடையாது.
அப்போ இன்னும் ஒரு பெரிய வீடு இருந்து இன்னும் ஒரு ரூம் இருந்தால் தான் எங்களால் டைனிங் டேபிள் வாங்க முடியும். டைனிங் டேபிள் வாங்குறதுக்கு எங்கள் வீட்டில் வசதி இருந்தால் கூட எங்கள் வீட்டில் இடம் கிடையாது. இது வந்து வீடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் அப்படியே சோபாவில் உட்காந்து அப்படியே ஸ்டூலில் வச்சு நாங்கள் சாப்பிட்டே போவோம். இல்லை சோபாவில் உட்காந்து கையில் வச்சு சாப்பிட்டே போவோம். இதே கோடீஸ்வரன் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, பெருசாக வாங்குவாங்க. அதுவும் அவங்கவுங்க தேவைக்கு தக்கன 1 லட்சம் 2 லட்சம் அவங்கவுங்க தேவைக்கு தக்கன வாங்குவாங்க. அடுத்து சோபாவை எடுத்துக்கலாம். சோபா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, எங்கள் வீட்லேயும் சோபா வந்து வாங்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷத்தில் நாங்கள் சோபா வாங்கவே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர் தான் வாங்கி வச்சுருந்தோம். கடன் வாங்கி யாரை எங்கள் பக்கத்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் வந்து சோபா இருக்குது. ஆனால் நாங்கள் சோபா வாங்கவே இல்லை. எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நாங்கள் வாங்குவோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏகப்பட்ட செலவுகள் இருந்து ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஏகப்பட்ட இன்ஸ்டால்மெண்ட் வீட்டுக்கே மாதம் 25,000 30,000 கட்டியிருந்துருந்தோம். அதனால் எங்களுக்கு தேவை கிடையாது. மாதம் 30,000 ரூபா வந்து கட்டுறதுனும் அப்படின்னா கையில் உள்ள சம்பளத்தை பூரா கொடுத்துட்டு அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம். அப்போ சோபாலாம் ஒன்றும் அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சோபாவே வாங்கலை. இப்போ எல்லா கடனும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சு போச்சு. கடன்லாம் வந்து பறித்து இப்போ இருக்கிற ரூபா சேமிக்கிற காலம் வந்தாச்சு. சேமிக்கிற காலம் வந்தாச்சு அப்படின்னோடனே இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம்தான் வந்து சோபா வாங்கியிருக்கோம். எனக்கு வந்து பிடிக்காது, கடன் வாங்கி வாங்குறது பிடிக்கவே பிடிக்காது. கால் வயிற்றுக்கு அஞ்சாலும் நம்ம வந்து கடன் இல்லாமல் சாப்பிடணும். இதுவரையும் நான் யார்கிட்டையும் கடன் வந்து வாங்கினது கிடையாது. பக்கத்து வீட்டில் வரவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து வந்தாங்க, உட்காந்து சிரித்தாங்க, என்ன சேரை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தேவைக்கு எங்களுக்கு அவ்வளோதான் இருக்குது, எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேர் வாங்க கூட எந்த காசு இல்லை, வந்து சேர் வாங்க கூட காசு இல்லாத நிலமை ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வரர் ஒருத்தர் வந்து வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் ஆஃபீஸ்லேருந்து என்ன செய்யணும்னு தெரியல, தரையில் தான் வந்து உட்காந்தார். ஏன்னா அந்த நிலமை வந்து அன்றைக்கி அப்படி இருந்துச்சு. ஒரு சேர் 1000 ரூபா கொடுத்து சேர் வாங்க முடியாத நிலமையில வந்து இருந்துச்சு. இன்றைக்கி அப்புறம் தான் போன வருஷம் அதுக்கப்புறம் தான் 5 சேர் 5000 ரூபா கொடுத்து வாங்கிச்சு. இப்போ இந்த சேர் வந்து அந்த 5000 ரூபா சேரே ஓரமாக கிடக்கு, யாருக்கு தூக்கி கொடுக்கறதுன்னு. இப்போ போன வருஷம் 20,000 ரூபா கொடுத்து சோபா வாங்கிச்சு. இப்போ இந்த சோபா இருக்குது. அதனால நம்ம தேவைகள் எப்போ வருதோ அப்போ நம்ம வாங்கிக்கலாம். இதே நான் கடன் வாங்கி அன்றைக்கி நான் சோபா வாங்கியிருந்தால் என் மனசு வந்து நல்லாவே இருக்காது, எப்பவும் டென்ஷனாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட காசு இருக்குது அப்படின்னா நம்ம இப்போ சோபா வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம தேவைகளுக்கு தக்கன தான் நம்ம வந்து வாங்கணும். நமக்கு என்ன தேவை? இப்போ அடுத்தவன் வந்து என்னை பக்கத்து வீட்டில் சிரிக்கிறான் அப்படி சொல்லிட்டு நான் கடன் வாங்கி அன்றைக்கி நான் சோபா போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நாளைக்கு எனக்கு பண தேவை அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி சிரிச்சிங்களே, உங்களால் தான் நான் சோபா வாங்கி போட்டேன், நீங்கள் வந்து கொஞ்சம் பைசா என் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடியுமா சொல்லி அந்த அம்மா ஃபீஸ் கட்டுமா கட்டாது, இல்லை எங்கள் வீட்டில் சாப்பிட காசு இல்லை தருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தராது, கதவை அடைச்சிட்டு போயிடும். அதனால் நம்ம தேவைகளை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். என்றைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழவே கூடாது, நம்ம நமக்காக தான் வாழணும். நம்ம வீட்டுக்கு வேண்டிய சாமான்களை வந்து பார்த்தோன்னா நம்ம கையில் பைசா இருக்கும்போது பார்த்து பார்த்து தான் நம்ம வாங்கணும். இப்போ அது சின்ன சின்ன பொருள்களாக எவ்வளவோ வந்து வந்திருக்கு. வீட்டுக்கு வந்து இப்போ டிவி இருக்குது. டிவி வந்து பார்த்தோன்னா என்ன டிவி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ சேமிக்கிறதும் கிடையாது, சொத்து இல்லாட்டாலும் கிடையாது. வீடு வந்து ஆடம்பரமாக இருக்கணும், சோஃபா, டைனிங் டேபிள், கட்டில், பீரோ அப்படி இப்படி சொல்லிட்டு காரு சொல்லிட்டு அப்படி வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடனும் கடன் கடன் கடன். எங்கள் உறவுக்காரங்க அப்படி தான் வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5-6 லட்சத்துக்கு காரு, கடன் வாங்கி காரு, சேரு, டைனிங் டேபிள், வீட்டில் இல்லாத பொருளே கிடையாது. ஆடம்பரம் ஆடம்பரம் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு இது அவ்வளவு. இதெல்லாம் பார்த்தோன்னே யாருமே சொல்ல மாட்டாங்க, அடேங்கப்பா பெரிய கோடீஸ்வரன் போல் அப்படி தான் நினச்சிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தனை லட்சம் வெளியில் கடன் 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 கடன், அவ்வளோ லட்சம் கடன். இப்படி கடனை வாங்கி போட்டு இப்படி எதுக்கு வந்து சாமான் வாங்கி போடணும்? இப்போ இன்ஸ்டால்மெண்ட்லேயே வந்து நீ கார் வாங்க தெரியுதுல, அந்த இன்ஸ்டால்மெண்ட்லேயே கார் வாங்குறவ வந்து பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்படிலாம் வந்து கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கணும். நான் என்ன பண்ணுறேன், நம்மகிட்ட கடனே எனக்கு வந்து பிடிக்காது. ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு சாமான் கிடையாது. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நமக்கு எப்போ வாடகை வீட்டில் ஒவ்வொரு வீடாக வந்து மாறுறோம், நம்ம விட என்றைக்கு நம்ம சொந்த வீடு வருதோ அன்றைக்கி வந்து நம்ம வந்து சாமான் வாங்கினா போதும், அதுவே வீட்டில் ஒரு சாமான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா வீட்டில் எந்த சாமானும் கிடையாது, ஒரு சேர் கூட கிடையாது. அப்படி தான் வந்து இருந்தேன். எப்போ சொந்த வீடு வருதோ அப்போ நம்ம வாங்கிடலாம் போதும்னு சொல்லிட்டு சொந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் எல்லா சாமானையும் வந்து நாங்கள் வாங்கினோம். ஏன்னா அப்போ தான் வந்து நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் உறவுக்காரங்க வாடகை வீடு தான், அது ஊருக்கு ஊரும் மாற்றுறவங்க, அத்தனை சாமான் வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ வாடகை வேறு ஏறி போச்சு, மெட்ராஸுக்கு வேறு போயிட்டாங்க. இப்போ 25,000 ரூபா வாடகை. இப்போ கார் நிறுத்துறதுக்கு பார்க்கிங் வேணும்னா 40,000 ரூபா வாடகை கேட்குறாங்க. இந்த கார் நிறுத்துறது வாங்கி இவ்வளோ பணத்தையும் வாங்கி எங்கே நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன செய்ய, இப்போ 6-7 லட்ச ரூபா வாங்கின காருன்னா இப்போ வெறும் 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? அது ஃபுல்லாகவே லாஸு தான். இப்போ இதே நீங்கள் 7 லட்ச ரூபாய் வந்து இந்த கார் வாங்காமல் பேங்கில் போட்டு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த 7 லட்ச ரூபாயாவது உங்களுக்கு வந்து அப்படியே கிடச்சிருக்கும், 7 லட்ச ரூபா கிடச்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து லாஸாக தான் போகுது. ஆனால் இதெல்லாம் யாரும் கேட்குறாங்களா? இல்லை. எதனால் வாங்குறாங்க? இப்போ எல்லோரும் வராங்க, வீட்டுக்கு வராங்க போகிறாங்க, எங்களை பற்றி கேவலமாக நினைப்பாங்க. வீட்டில் இவ்வளோ சாமானும் வேணும், காரு, வீட்டில் கார் வேணும். இங்கே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, காரு, பங்களா, அது இது சோபா அது இதுன்னு இருக்கு. எங்கள் வீட்டை வந்து அதனால் கடனை வாங்கியாவது சாமானை ஃபுல்லாக வாங்கி போடணும்னு சொல்லிட்டு வீடு பூரா கடனை வாங்கி சாமான் போட்டுருக்காங்க. அப்படி ஒரு ஃபேமிலி இருக்குது. ஆனால் அதெல்லாம் எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்காது. ஏன்னா அப்படிலாம் நம்ம வாங்கி போட்டோன்னா என்றைக்கு வந்து கடனை வாங்கி போடுறது வந்து என்றைக்கு நல்லாவா இருக்கும் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகை. தங்க நகையை பற்றி சொல்லவே வேண்டாம். தங்கத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வாங்கி போடுவாங்க. எங்கள் காலத்துலலாம் அக்கம் பக்கம்லாம் பக்கத்து வீட்டிலலாம் வந்து கேட்டுட்டு போவாங்க, தங்க நகை வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் தூக்கி கொடுப்போம். அப்படிலாம் வந்து இருந்த உறவுகளுக்கு பக்கத்துக்கும் தூக்கி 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 தங்க நகையெல்லாம் வந்து கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி இதில் யாராவது கொடுப்பாங்களா கேட்டால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஆகுது தங்க நகை பக்கமே வந்து போகிறதே இல்லை. எனக்கு எங்கள் அக்கா இருந்தாங்க, சப்போர்ட்டிங்காக இருந்தாங்க, ரூபாயை கொடுத்து கொடுத்தா இருந்தாங்க, நான் வாங்கினேன். இப்போ வந்து எங்கள் அக்கா வந்து இறந்து போனதுக்கப்புறம் நான் வந்து இந்த நகையே வாங்குறது அந்த பக்கமே வந்து போகல. இன்னும் அவ்வளோ ரூபா கொடுத்து நம்மளால் வாங்க முடியாதுன்னு சொல்லி அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ வெளியிலையும் போட்டு அதை வாங்கி ஏதாவது யூஸ் இருக்கா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வெளியிலையும் நம்மளால் தங்க நகை போட்டு போக முடியுமா? கிடையாது. சரி, அப்போது உள்ளே வச்சும் அது என்னென்ன இருக்குன்னே தெரியாது, என்னென்ன நகை இருக்குது இல்லைன்னே தெரியாது. ஏன்னா நிலமை வந்து அந்த அளவு இருக்குது. அப்புறம் என்னத்தை சொல்கிறது? அதனால் உங்கள் வீட்டுக்கு சாமான் வாங்கணும், என்னென்ன சாமான் வாங்கணும், என்னென்ன பண்ணணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வசதிக்கு தக்கன வாங்க. அடுத்தவங்களுக்காக நீங்கள் என்றைக்குமே வாங்காதீங்க. இன்னும் உங்கள் வீட்டுக்காரர்களோட சம்பளத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் நிலைமையை பார்த்துக்கோங்க, எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க, உங்கள் குடும்பம் நடத்துறதை பார்த்துக்கோங்க, அதுக்கு தக்கன வாங்க. இல்லை பக்கத்து வீட்டில் வந்து சொன்னாங்க வேறு வழியே கிடையாது, எனக்கு சோபா வாங்கியே ஆகணும் அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க. ஃப்ரிட்ஜு வாங்கணும், கட்டில் வாங்கணும், நம்ம தேவைக்கு நம்மளால் என்ன முடியுமோ அது மட்டும் வாங்க. என்றைக்கும் கடன் வாங்கி வாங்காதீங்க. நமக்காக தான் இன்றைக்கி வாழலாம், அடுத்தவங்க வந்து என்றைக்குமே தரமாட்டாங்க. உங்கள் இதை வந்து பார்த்துட்டு என் வீட்டுக்கார்ட்ட நான் எப்போவுமே வந்து சொல்லுவேன். ஆனால் அவர் வந்து எதுவுமே சொல்ல மாட்டார். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கையில் உள்ள பணத்தை அப்படியே செலவழிச்சு கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னா ஒரு 5000 தூக்கி கொடுத்துருவாரு. மறுநாள் பார்த்தா ஐயோ காய்கறி பணம் இல்லை, எல்லாத்தையும் அவங்களுக்கே கொடுத்துட்டேன்னு சொல்லுவார். நான் அப்படி கிடையாது. 30 நாளும் பட்ஜெட் போட்டு பால் காய்கறி வாங்க 30 நாள் பட்ஜெட் போட்டு அதை ஓரமாக வந்து ஒதுக்கி வச்சிருவேன். அதுக்கப்புறம் மிச்சம் ஒரு 2000 ரூபா இருக்கா, அந்த 2000 ரூபா வச்சு தான் நம்ம செலவு பண்ணணும். அப்படி செலவு பண்ண இல்லைன்னா வேண்டாம். அப்போ அந்த 30 நாளும் உங்களுக்கு காய்கறி வந்துக்கிட்டு இருக்கும், 30 நாள் பாலும் இருக்கும். என் வீட்டுக்கார்ட்ட நானும் டெய்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்லவும் மாட்டேங்கிறாரு, என் பேச்சு கேட்கவும் மாட்டேங்கிறாரு. அவர் இப்படி தான் செய்வார். கையில் சம்பளத்தை வச்சுட்டு 3ஆந்தேதி 4ஆந்தேதி பார்த்தீங்கன்னா கையை வச்சுக்கிட்டு 4ஆந்தேதியே வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லைம்பாரு. ஏன்னா கையில் ஃபஸ்ட்டு என்ன வருதோ வேகமாக முடிச்சிருவார். திரும்ப கிருமா அது இது எவ்வளோ முடியுமோ கட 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 கடன்னு முடிச்சிருவார். 4ஆந்தேதி கையை விரித்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவார். எத்தனையோ தடவை நானும் சொல்லியாச்சு, பாலாங்க காசு இல்லைன்னு. என்றைக்குமே வந்து பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தினா தான் குடும்பம் உருப்படும். ஆடம்பரமாக வந்தால் என்றைக்குமே இருக்காது. இப்போ நம்மக்கிட்ட காசு இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோன்னா 500 ரூபா தான் கொடுக்க முடியும் இல்லையா? கல்யாணத்துக்கே போக வேண்டாம். அதுக்காக கடனை வாங்கி வந்து உங்களுக்கு 1000 2000 நம்ம கொடுக்க போகிறோமா கேட்டால் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க திருப்பி தருவாங்களா மாட்டாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் இதெல்லாம் அவர் வந்து கேட்கவே மாட்டார், எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்துருவார். அதனால எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம தகுதிக்கு தக்கன தான் நம்ம செலவு பண்ணணும். தகுதிக்கு தக்கன நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணால் நம்ம ரோட்டில் தான் வந்து நிற்கணும். எதுவாக இருந்தாலும் ஒன்றுக்கு 10 தடவை நல்லதாக இருந்தாலும் சரி நீங்கள் யோசிங்க. எதுவாக இருந்தாலும் 10 தடவை யோசித்து அதுக்குப்படி வந்து செய்யுங்க.
நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அவசியமானதா அனாவசியமானதா என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம கையில் உள்ள சம்பளங்களை பொறுத்து தான் இருக்குது. இப்போ வீட்டில் ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க, நிறைய பணம் வருது அப்படின்னா அதுக்கு தக்கன நீங்கள் பட்ஜெட் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு தக்கன வாங்குங்க. அடுத்தவங்களுக்காக வாங்காதீங்க. அடுத்தவங்களுக்காக ஆடம்பரமாக வாங்காதீங்க. வாங்குகிற ரூபா வந்து என்றைக்கும் நமக்கு யூஸாக இருக்கும். நான் சோபா வாங்கினது கூட எதுக்காக வந்து வாங்கினேன் அப்படின்னா, எந்நேரமும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், சீரியல் பார்த்து சேரில் உட்காந்து உட்காந்து எனக்கு முதுகெல்லாம் வந்து அப்படியே வலிக்கிச்சு. இப்போ சோபா அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே படுத்துருவேன். படுத்துகிட்டே வந்து பார்ப்பேன். அதனால தான் வந்து நான் கூட சோபா வந்து வாங்கினேன். இல்லைன்னு நான் வாங்கியே இருக்க மாட்டேன். அதனால் எதுவாக இருந்தாலும் சொல்லி யோசித்து பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.